ஏய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றேன். புடி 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 புடி. புடிச்சு அப்படியே புடிச்சுக்கோ. புடிமா புடிமா.
திருவேலைக்கா எங்கே எங்கே?
பாப்பா
தன்மை எங்கே எங்கே?
அப்பா யார்ட்டப்பா பேசுற?
லைவ் லைவ் ஓடிட்டு இருக்கு. யார்ட்டையும் பேசுகிறேன், லைவ் ஓடிட்டு இருக்கு. யா Spark Sandy hi hi Spark Sandy hi hi. திருவேலைக்கா உங்கள் கடல் போராளி மீனவன். உங்கள் கடல் போராளி மீனவனா? கடல் போராளி பார்த்துக்கிறேன். இது யாருப்பா உங்கள் கடல் போராளி மீனவன்? சிவனேஸ்வரன். யான் சிவனேஸ்வரன் ஏன்னு சிரிக்கிறீங்க? சிகேஃப் ஹாய் சிகேஃப். லைவ் ஓடிட்டு இருக்கடா, அப்படிதான்டா.
சரி.
எல் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் பார்க்குற எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எஸ்எம்எஸ்ல நிறையான்ட்டு ஏதாவது கேட்கணும்னு நினச்சினா கேளுங்க, டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டே இருப்பேன். யார் வேணாலும் எஸ்எம்எஸ் பண்ணுங்க, டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணாதுங்க.
யாருக்காச்சும் மண்டையில அடி விழுந்துச்சா? இந்த பிள்ளைய கொஞ்ச யாருக்காச்சும் மண்டையில அடி விழுந்துச்சா?
ஆ பேட் கமெண்ட் பண்ண பண்ண கடுப்பேத்துறாங்க மக்களே. சரி, இன்ஸ்டாகிராமில் கெட்ட கெட்ட வார்த்தையில எஸ்எம்எஸ் பண்ணுறாங்க, டென்ஷன் ஆகுது. சரி விடு, பார்த்து பார்த்து பழகி போச்சு. ஸ்பார்க் சாண்டி அண்ணா ருத்ரன் ஹாய் ருத்ரன். ஆ சொல்லு தம்பி, என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? லைவ் பார்க்குற எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மாதவன் நச்சாக்ஸ் hi bro hi bro hi Madhavan. Rudran hi Rudran.
ரெண்டுக்கு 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 ரெண்டுக்கு
டன்னுக்கு டண்டுக்கு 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 டன்.
ரெண்டுக்கு பண்ணு
இன்னைக்கு எல்லாரும் எல்லாத்துக்கும் உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஸ்பார்க் சண்டே. ஏ நிறைய பேர் லைவ் பார்க்குறீங்க, நிறைய எல்லாரும் எஸ்எம்எஸ் பண்ணுங்க. எல்லாரும் எஸ்எம்எஸ் பண்ணால் நான் ஆன்சர் பண்ணிட்டே இருப்பேன் டக்கு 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 டக்குன்னு.
குடுமா அம்மா
லைவ் பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் போடுங்களேன், எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்.
பாஞ்சிரு
சார் லைவ் பார்க்குற எல்லாம் வந்து எங்கேருந்து பேசுகிறீங்க, எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். லைவ் பார்க்குறவங்க.
பழனிய ஒண்ணு அக்கா
Moni Veda two eight three zero hi Moni Veda.
என்ன அக்கா கூப்பிடுங்க. அக்கா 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 சொல்லு. அக்கா
Big fan. I bro, can I get your number? நீங்கள் வந்து டிஎம் பண்ணுங்க, நம்பர் சொல்கிறேன். கல்பனா உங்கள் கடல் போராளி செருதூர் ப்ரோ. ஓ செருதூரா? Okay bro. நம்ம செருதூர் மீனவன் என்ன பண்ணுறாரு? Hopi and Hopi hi hi. Rudran hi.
ரெண்டு போட்டு கவுர்ல நிக்கணும்.
ஐயோ, okay.
இந்த மாதிரி புடிச்சிட்டு
My name is Afa.
லுலுக்கு
Hi, my name is Afa. My name is Dhanush. Afa, நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க?
நீ ஒருத்தன் என்ன பண்ணி ஸ்டண்ட் பண்ணிடுவியா?
என்ன ப்ரோ லைவே பார்க்க மாட்டேறீங்க யாருமே?
அதான் நான் பண்ண பாரு, இந்த தூக்குதான்
செட்டிங்ஸ் கீழே மாறி இருக்கான்னு தெரியலையே.
புடிச்சுக்கிட்டு
காவியா அழகா இருக்கா? நான் அழகா இருக்கேனா? என்ன காவியா பொய் சொல்கிறீங்களோ? சக்தி கார்த்திகேயன் ஏஜ் ஏஜ் நீங்கள் சொல்லுங்கள் பாப்பா, எனக்கு எவ்வளோ ஏஜ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள்.
ஆரம்பிச்சிடுவான்.
My name Shiba. Hi Shiba, என்ன பண்ணுறீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க? என்னடா பார்த்துட்ருக்கா? லைவா? சாமி நல்லா கேட்குதா பேசுறது? இந்த எடுத்துகிட்டு போ, எடுத்துகிட்டு போ. நீ போய் தனியாக வச்சு பார்த்துட்டு போ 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 போ.
நான் வேற பார்த்துக்கிறேன்.
சக் சக்தினீஷ் கார்த்திகேயன் டுவெண்ட்டி ஃபோர் இல்லை தப்பு, எனக்கு twenty five twenty five age பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி ஃபைவ். உங்கள் ஏஜ் இருபத்தி ரெண்டு இருக்குமா? இல்லை இல்லை, ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. உங்கள் நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க காவியா? இப்படிதான் இன்னைக்கு ஏதாச்சும் என்கிட்ட கேளுங்களேன், அப்போ தான் என்னால் நிறைய பேச முடியும். என்கிட்ட ஏதாச்சும் கேளுங்களேன், சொல்கிறேன். சக்தினி கார்த்திகேயன் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தஞ்சி. ஆ இருபத்தஞ்சி தான் வந்து என்னோடய ஏஜ். இருபத்தஞ்சி தான் என்னோடய ஏஜ்.
டன் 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 டன். பாட்டு வரீங்களா?
கேளுங்க மக்களே, கேளுங்க. என்கிட்ட ஏதாவது கேட்கணும்னு நினச்சா கேளுங்க, என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவேன்.
ஏய் இல்ல, இந்த பிள்ளைங்க ஸ்டாண்ட்
When marriage? No marriage. எனக்கு இன்னுமே மேரேஜ்லாம் ஆகலை, அதெல்லாம் லேட்டாக தான் ஆகும். மேரேஜ்லாம் நல்லா ஆகலை.
இதெல்லாம்
Mithran, your age is twenty five. Game over. Correct Mithran, கரெக்டாக சொன்னீங்க, கரெக்டாக சொன்னீங்க. ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ். எப்படி கரெக்டாக நீங்கள் சொன்னீங்க? அதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
நானும் அசன் மட்டும் ஸ்டண்ட்
அப்போ நானும் கொஞ்சம் பெரிய பெரிய பெரியவன மாதிரி ஆயிட்டேன் போல. Bro, where are you from? I am coming from Nagapattinam. Ach coming from சொல்கிறேன். I am Nagapattinam. Nagapattinam Akkarapattinam ஒரு அக்கரைப்பட்டினம் ஒரு ஊர், அங்கே இருக்கேன் நாகப்பட்டினம். நீங்கள் எந்த ஊர்?
ப்ரோ கடலில் வந்து நேற்று வந்து ஒரு சுறா ஒன்று பார்த்தேன் ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு கடலுக்கு அடியில்.
உட்காந்துட்டு ஸ்டண்ட் பண்ண அப்படியே ஏறிட்டு
I am not interest P U B G game. கேமே PUBG game நான் வந்து எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான்லாம் கேம் விளாண்டேன் பப்ஜி கேமு. அப்போ விளாண்டேன். என்ன எவ்வளோ நேரம் விளாண்டேன்? அரை மணி நேரம் தான் விளாண்டேன். அதுக்குள்ளே கடுப்பாக வெளியே வந்துட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப நேரமாக ஒரு விஷயத்த கண்டினியூவாக ஒரே இடத்துல நிற்கிறது, ஒரே இடத்துல கேம் விளாட்றது பிடிக்காது. நான் ஒரு அவசரம் கொடுக்கேன், அதனால் டக்கு டக்குன்னு வெளியே வந்துடுவேன். ப்ரோ அழகாக இருக்கு ப்ரோ. மாதவன் அச்சாரக்ஸ் அழகாக இருக்க ப்ரோவா? என்ன ப்ரோ கலாய்க்கிற? சரி அழகாக இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம அக்கரைப்பேட்டை வாங்க ப்ரோ. அக்கரைப்பேட்டையில் தான் இருக்கான், டாடா நகரில் இருக்கான். அக்கரைப்பேட்டை எங்கேன்னு வரணும்னு சொல்லுங்கள், வந்துடலாம். இங்கே பார்த்துக்க பார்த்தீங்களா, எங்கள் ஊரில் மாலை மரம் விழுந்துருக்கோம். அங்கே இந்த மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்க சின்ன பசங்க.
இங்க குடுப்பா, இங்க குடு, இங்க குடு.
ஒரு ஆல மர விழுதா அட வாரம் வாங்க வாரம். நீங்கள் லவ் பண்ணிருக்கீங்க.
அதுங்க
சின்ன பசங்க. நீங்கள் லவ் பண்ணிருக்கியா? லவ்லாம் இல்லை ப்ரோ, லவ்லாம் பண்ணல.
லவ் பண்ணலையா?
இல்லை பண்ணல. ஏய் யார் ஆயிடுச்சு? லவ்லாம் இல்லை ப்ரோ, லவ்லாம் இல்லைங்க. சுயவண்ண மீ மீனது என்ன ப்ரோ சொல்கிறீங்க? சுயவண்ணு சொல்கிறீங்க, ஒன்றும் புரிய மாட்டேது.
மூணு ரெண்டு பேரும் இங்க நீங்க பண்ணுங்க பையன்.
இன்னைக்கு எல்லாரும்
எல்லா மேட்சும்
எல்லாம் லீவ், எல்லாம் நம்ம லைவ் பார்க்குறவங்களாம் அவங்க அவங்க ஸ்கூல் போகிறவங்களாம் ஸ்கூல் போகிறவங்க லைவ் பார்க்குறீங்களா, இல்லை காலேஜ் போகிறவங்க பார்க்குறீங்களா, இல்லை எந்த மாரி கேட்டகரியில் என் லைவெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க? கிசிகா உங்கள் ஊருக்கு போந்தானே, ஊருக்கு போ, நீ ஊருக்கு அழைச்சாந்துடுறேன் வா. My future home town Nagapattinam bro. Bro ஒருத்தன் ஃபோன் பண்ணிட்டே இருக்கான் ப்ரோ, கடுப்பாக. இஸ்லாமிக் வேர்ல்டு, இஸ்லாமிக் வேர்ல்டுனா ஸ்கூலா? ஏன் ப்ரோ பேர் ஏன் இஸ்லாமிக் வேர்ல்டுன்னு வச்சுக்கிறீங்க, ஏன் அப்படி? சரி அனிதா பட போகலாம். படமோட பலேவா? படமோட பலேனா பலே ஏன்னா என்னது? படமோட பலேனா என்னது bro? My name Kavya, no say bro, I am girl girl. Okay okay okay. ஓ நம்மளை வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் குட்டி மீனவன் Mr kutty meenavan அப்படி சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருப்பேன். அதுலேயும் நம்ம போய்ட்டு ஃபாலோ கொடுத்துக்கோங்க. யூடியூப்லேயும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. இது வரைக்கும் கொடுத்த சப்போர்ட்டுக்கெலாம் எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
எனக்கு சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எல்லார்ட்டையும் பணிவாகவும் இருப்பேன், அன்பாகவும் இருப்பேன். கடலில் இருக்கிற எல்லா எல்லா விஷயத்தையும் பற்றியும் உங்கள்கிட்ட நான் காட்டுவேன். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லா விஷயத்தையும் குட்டி குட்டி விஷயமா இருந்தால் எல்லாத்தையுமே நான் வீடியோ எடுத்து காமிப்பேன்.
வாங்களா?
எந்த மீன் சாப்பிட்டா என்ன சத்து இருக்கும், எந்த மீன் என்னென்ன ரேட்டில் இருக்கும், எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து எடுத்து நான் போட்டுகிட்டு தான் இருப்பேன். முக்கியமாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து விழுவும். ஒரு வேலைக்கா நாட்டாமை நாட்டாமை த்ரீ டுவெண்ட்டி. அண்ணா நாட்டாமை அண்ணா என்னென்ன சூனு போட்டு விட்ருக்கீங்க?
ஆ எடுத்துக்கிறேன்.
நாட்டாமை த்ரீ நைன்ட்டி எங்கண்ணா அன்னைக்கு பார்த்தேன், அதோட போயிட்டீங்க. ப்ரோ சார்ஜ் அஞ்சு தான் ப்ரோ இருக்குது. My name is Logan Mithra. ம் நேம் நல்லா இருக்கு bro. Fisherman. Okay bro, charge அஞ்சு தான் இருக்குது. நம்ம இதில் போட்ட லைவ் வந்து வேஸ்ட்டாக போய்டும், அப்புறம் அப்லோட் பண்ண முடியாது. Okay bye, tata, bye bye.